சங்கீதம் 106 முதல் பாகம், இராகம் தேசி தோடி. அன்பு நண்பர்களே, கடவுள் ஒருவர் இருக்கின்றார் என்ற நம்பிக்கை பல கிறித்தவர்களுக்கும் கூட இல்லை. இருந்தால் நன்றாக இருக்குமே என்ற கருத்தையே கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் அவர் தந்த வேதத்தை கருத்தாய் படிப்பதில்லை. வேதத்தை படிப்பது என்பது இறைவன் நம்மோடு பேசுவதாகும். தொடர்ந்த மின்சார இணைப்பு போல் அவருடன் இணைந்திருப்பதுதான் இடைவிடாத ஜெபம் என்பது எனது கருத்து. மனிதர்கள் அனைவருமே ஏதோ ஒரு புகழுக்காக ஏங்கி திரிகிறார்கள், தவிக்கிறார்கள். தேவையற்ற அந்த புகழுக்காக தங்களின் மொத்த நேரத்தையும் செலவிடுகிறார்கள். வெந்த சோறு விதி வந்தால் சாவு என வாழ்கிறார்கள். 104, 105, 106, 107 ஆகிய சங்கீதங்களை யார் எழுதியது என குறிப்புகள் இல்லை. வேதத்தில் 104ஆம் சங்கீதம் 35ஆம் வசனத்தில்தான் முதல் முறையாக அல்லேலுயா என்ற வார்த்தை அறிமுகமாகிறது. அல்லேலுயா என்ற வார்த்தையை அறிமுகப்படுத்தியது தாவீது என்பது என்னுடைய கருத்து. இந்த 4 சங்கீதங்களையும் மீண்டும் மீண்டும் படிக்க ஆவலாக உள்ளது. இந்த 4 சங்கீதங்களுக்கும் விளக்க உரையும் அறிவுரையும் விரிவுரையும் கூற எனக்கு அறிவு போதாது என்பது மட்டும் உண்மையானது. தாவீதால் எழுதப்பட்டு ஆசாபினால் இசை வடிவம் பெற்றிருக்கலாம் என்பது வேத அறிஞர்கள் கூறும் கருத்துகளாக உள்ளன. வேறு கருத்துக்களை நான் கூறினால் நான் ஒரு அதிக பிரசங்கி ஆகிவிடுவேன். பல மணி நேரங்களாக இந்த சங்கீதங்களோடு உறவு கொண்டு இருந்தாலும் எனக்கு அவை புதிதாக புதிராக உள்ளன. நண்பர்களே, திருமறையை வாசியுங்கள். இல்லையென்றால் நாம் வாழ்வது வீண். அல்லேலூயா, ஆண்டவர்க்கு நன்றி சொல்லுங்கள். நல்லவரின் பேரன்புக்காய் அவரை போற்றுங்கள். வல்லவரின் செயல்களை யார் விளம்பிட முடியும்? எவராலே அவர் புகழை கூறிட முடியும்? அல்லேலூயா, ஆண்டவர்க்கு நன்றி சொல்லுங்கள். நல்லவரின் பேரன்புக்காய் அவரை போற்றுங்கள். வல்லவரின் செயல்களை யார் விளம்பிட முடியும்? எவராலே அவர் புகழை கூறிட முடியும்? அல்லேலூயா, ஆண்டவர்க்கு நன்றி சொல்லுங்கள். நல்லவரின் பேரன்புக்காய் அவரை போற்றுங்கள்.
நீதி நெறி காப்பவரே பேறு பெற்றோர், நியாயமதை கடைபிடிப்போர் பேறு பெற்றோர். நீர் தெரிந்த மக்களுக்கு இரக்கம் செய்யும், நினைவு கூறும் அப்போது அடியேனை. நிறைவாழ்வை அவரடைவார் நானும் காணுவேன், அவருடைய மகிழ்ச்சியிலே பங்கு கொள்ளுவேன். உமதுரிமை சொத்தான திருமக்களோடு உளமாற உமை போற்றி பாடிடுவேன். அல்லேலூயா, ஆண்டவர்க்கு நன்றி சொல்லுங்கள், நல்லவரின் பேரன்புக்காய் அவரை போற்றுங்கள். முன்னோரின் வழி நடந்து பாவம் செய்தோம், துன்மார்க்க வழி நடந்து தவறு செய்தோம். வியக்கத்தகு செயல் புரிந்தீர் எகிப்தினிலே, முன்னவரின் சிந்தைகளில் அவைகளில்லை. பேரன்பை நினைவதிலே கொள்ளவே இல்லை, மாறாக உமக்கெதிராய் கலகமே செய்தார். செங்கடலின் ஓரமதில் நடந்து வந்தார்கள், உன்னதராம் உமக்கெதிராய் துணிந்து விட்டார்கள். அல்லேலூயா, ஆண்டவர்க்கு நன்றி சொல்லுங்கள், நல்லவரின் பேரன்புக்காய் அவரை போற்றுங்கள். ஆயினும் அவர் வல்லமையை வெளிப்படுத்த தம் பெயரின் பொருட்டவரை மீட்டு கொண்டார். செங்கடலை அதட்டி அவர் உலரச் செய்தார், உலர்தரையில் தமதினத்தை நடக்கச் செய்தார். எதிரிகளின் கையினின்று விடுதலை தந்தார், பகைவரது கையினின்று மீட்பினை தந்தார். பகைவரையோ தண்ணீர்கள் மூடியதால் பகைவரிலே ஒருவன் கூட மீதியில்லை. அல்லேலூயா, ஆண்டவர்க்கு நன்றி சொல்லுங்கள், நல்லவரின் பேரன்புக்காய் அவரை போற்றுங்கள். அப்பொழுது ஆண்டவரின் வாக்கை நம்பி அனைவருமாய் அவர் புகழை பாடி நின்றார். வெகு விரைவில் அவர் செயலை மறந்துவிட்டார். காத்திருக்கவில்லை ஆவின் அறிவுரைக்கு. பாலை நிலத்தில் பேராசை கிடங்கொடுத்தார். பால் நிலத்தில் பரிசோதித்தார் ஆண்டவரை. இறைவன் அவர்கள் இச்சைகளை நிறைவேற்றினார். நோய் அனுப்பி பல உயிர்களை அழித்தே விட்டார். அல்லேலூயா, ஆண்டவர்க்கு நன்றி செலுத்துங்கள். நல்லவரின் பேரன்புக்காய் அவரை போற்றுங்கள். மோசேயை ஆரோனை பொறாமையால் காத்தானும் அபிராமும் எதிர்த்து நின்றார். பூமி அவர் கூட்டம் அதை விழுங்கியது. தீயோரை தீப்பிழம்பால் எரித்தளித்தார். வார்ப்படமாய் கன்று குட்டி சிலை அமைத்தார்கள். ஓரேபில் பலர் அதனை பணிந்து கொண்டார்கள். தங்களது மகிமைதனை இழந்து விட்டார்கள். புல் தின்னும் காளையினை போலானார்கள். அல்லேலூயா, ஆண்டவர்க்கு நன்றி சொல்லுங்கள். நல்லவரின் பேரன்புக்காய் அவரை போற்றுங்கள். எகிப்தினிலே இறைவன் பெரும் செயல் புரிந்தார். காம் நாட்டில் வியக்கத்தகு வினை புரிந்தார். செங்கடலில் அச்சுறுத்தும் வேலை செய்தார். சொந்த ஜனம் இறைவனது செயல் மறந்தார். மறந்தவரை அழித்துவிட இறைவன் பேசிட பேச்சுக்களை மோசேயும் உணர்ந்து கொள்ள உடைமதிலின் காவலர் போல் அவருமே நின்று இறைவனது சினமதனை நிறுத்தி வைத்தார். அல்லேலூயா, ஆண்டவர்க்கு நன்றி சொல்லுங்கள். நல்லவரின் பேரன்புக்காய் அவரை போற்றுங்கள். இறைவனது வாக்குகளை நம்பாமல் அருமையான நாடதனை இகழ்ந்துரைத்தார். கூடார குடியிருப்பில் முறுமுறுத்தார். இறை சத்தம் கேட்க செவி மறுத்துவிட்டார். பாலையிலே அவர்களை நான் மடியச் செய்குவேன், சிதறடிப்பேன் பிற இனத்தார் நடுவினிலே.
அவர்களுக்கு எதிராய் என் கைகள் ஓங்கிடும். இவ்வாறு இறைவனங்கே ஆணையிட்டார். அல்லேலூயா, ஆண்டவர்க்கு நன்றி சொல்லுங்கள். நல்லவரின் பேரன்புக்காய் அவரை போற்றுங்கள். வல்லவரின் செயல்களை யார் விளம்பிட முடியும்? எவராலே அவர் புகழை கூறிட முடியும்? அல்லேலூயா, ஆண்டவர்க்கு நன்றி செலுத்துங்கள். நல்லவரின் பேரன்புக்காய் அவரை போற்றுங்கள். வல்லவரின் செயல்களை யார் விளம்பிட முடியும்? எவராலே அவர் புகழை கூறிட முடியும்? அல்லேலூயா, ஆண்டவர்க்கு நன்றி செலுத்துங்கள். நல்லவரின் பேரன்புக்காய் அவரை போற்றுங்கள்.